இந்தியாவின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினமாகிய இன்று ஆண்டவனுக்கு நன்றி செலுத்தி இந்தியாவை கொண்டாடுகிறோம். நம்முடைய தேசத்திலே நாம் தேசத்திற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டிய காரியங்கள், முதலாவதாக நாம் யாவரும் ஜாதி, இன, மத வேறுபாடின்றி, மொழி வேறுபாடின்றி யாவரும் இந்தியர்களாக ஒரே குடும்பமாக பராமரிக்கப்படும்படியாக, எல்லா விதத்திலும் அனைவருடைய உரிமைகளும் பாதுகாக்கப்படத்தக்கதாக இந்த வருடத்திலே நாம் இந்த எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை கொண்டாடும் பொழுது ஆண்டவன் எல்லார் இருதயத்தையும் ஒருமுகப்படுத்தி நமக்கு வழி செய்யும்படியாக வேண்டிக் கொள்வோம். இரண்டாவதாக, நம்முடைய தேசத்திலே அனைத்து திட்டங்களும் அனைத்து மக்களையும் போய் அடையவும், விசேஷமாக பொருளாதார நெருக்கடியில் பாதிக்கப்பட்டிருக்கும் கோடிக்கணக்கான மக்களுடைய வாழ்விலே ஒரு வெளிச்சம் வரவும், அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையிலே பிடி உண்டாகவும், வாழ வழி உண்டாகவும், இளம் வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள் அவருடைய வாழ்க்கையை மாய்த்து கொள்ளாமல், ஜீவனை எடுத்துக்கொள்ளாமல், இன்னும் எல்லாருக்கும் நல்ல வேலை உண்டாகும்படியான சூழ்நிலை உண்டாகி, போதைப் பொருட்களுக்கும் உலக மாயங்களுக்கும் தங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்து வாழ்க்கை சீரழியாமல் பாதுகாக்கப்படும்படி நாம் பிரார்த்தனை செய்வோம். மூன்றாவதாக, இப்பொழுதும் நாம் செய்தித்தாள்களில் ஒவ்வொரு நாளும் பார்க்கும் கொலை, கொள்ளை, தற்கொலை, மற்றவருடைய வாழ்க்கையை கெடுப்பது, பாலிய தொல்லை, இவைகள் எல்லாம் நீங்கி யாவருக்குள்ளும் ஒரு ஒருமனம், ஒழுக்கம் உண்டாகும்படியாக, யாவரும் ஒருவரை ஒருவர் தாங்கத்தக்கதாக, அன்பினால் நிரம்பி சேவை செய்யத்தக்கதாக, அவர்களுக்கு பிரார்த்தனை செய்யத்தக்கதாக, ஏழைகளுக்கு உதவும்படியாக எல்லா இந்தியர்களுடைய இருதயத்தையும் இன்னும் அதிகாரங்களின் இருதயங்களையும் ஆண்டவர் ஒருமுகப்படுத்தி ஒவ்வொருவரையும் சுமக்க, ஒவ்வொருவருக்கும் வழி செய்ய, இவ்விதமான தீங்கு தேசத்தில் உண்டாகாமல் காக்கப்பட நாம் பிரார்த்தனை செய்வோம். இந்த குடியரசு தினத்திலே நாம் செய்யும் பிரார்த்தனை தேசத்திற்காக மட்டுமல்ல, நமக்காக செய்யும் பிரார்த்தனை. ஆகவே நாம் சேர்ந்து பிரார்த்தனை செய்வோம். இந்தியா வாழட்டும். இந்தியாவில் இறைவனுடைய தீர்மானம் நிறைவேறி அத்தனை பேருடைய கண்களிலும் ஆனந்த கண்ணீர் வடியும்படியாக இந்த வருடம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வருடமாக இருப்பதாக. இந்தியா வாழ்க. இயேசு சுவாமி எல்லா உயிர்களுக்கும் ஜீவனை கொடுத்து தேசங்களை உருவாக்கி அனைவரையும் பராமரிக்கும்படியாக வழி செய்து வரும் எங்கள் தெய்வமே, உமது காலிலே விழுந்து இந்தியாவிற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம் சுவாமி. இந்த எழுபத்தி ஆறாவது ரிப்பப்ளிக் டேயின் போது எங்கள் ஜனநாயகத்துக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். ஒரு ஜனநாயகத்திலே நாங்கள் பிறக்க, வாழ, உரிமைகளோடு வாழ நீர் அருள் புரிந்திருக்கிற தயவுக்காக உமக்கு நன்றி. எங்கள் தேசத்தை இதுவரைக்கும் பராமரித்தீர், எங்களை பராமரித்தீர். இந்த வருடத்திலும் அப்பா நிறைவான பலனை தாரும்.